நல்லா இருக்கும்.
அது விடுவேன்.
என்ன வேணா சொல்லுங்க. பக்கத்தில் ஒருத்தன் வாந்தி எடுத்தாலும் ஆஃப் பிளேட் பிரியாணி அழுங்காமல் சாப்பிட்ற குரூப்ஸாக இருந்தாங்க. சீஃப் இன்ஜினியர், செகண்ட் இன்ஜினியர் எல்லாம் குழந்தையா வந்து அமைஞ்சிருக்கு. இதை வந்து பாருங்கள், சாப்பாடு தான் நம்ம சொல்கிறது தான் இருக்குது. பன்னிக்கறி, மாட்டுக்கறி அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஹார்ஷாக இருக்குது. It's a pork fry. ஆக்சுவலாக போக் ஸ்டிக்கெலாம் நான் கப்பலில் சாப்பிட மாட்டேன், நல்லாவே இருக்காது. இது வந்து சேட்டா வந்து கேரளா ஸ்டைலில் சமைச்சது, அதுக்காக தான் அந்த கேரளா ஸ்டைலுக்காக தான் சாப்பிட்றது. இந்த மாதிரி கப்பலில் செஞ்சு தர மாட்டாங்க. போர்க்குன்னா பட்டை பட்டையாக போட்டு அப்படியே பார்பிக்யூ மாதிரி பண்ணி தருவாங்க, நல்லாவே இருக்காது, கேவலமாக இருக்கும். சேட்டா நமக்காக ஸ்பெஷலாக கட் பண்ணி ஃபுல்லாக கேரளா மசாலாலாம் போட்டு தேங்காய் துருவல் போட்டால் தெரியல, லைட்டாக தேங்காய் ஸ்மெல் வருது. தேங்காய் துருவல்லாம் போட்டு நல்லா பண்ணி தரும்போது Kerala style pork fry, beef fry அதுக்கு அடிச்சிக்க முடியுமா? அது ரெகுலராக சாப்பிட்றதில்ல, எப்போயாவது சாப்பிட்றோம், நல்லதுதான். ஏதோ பைல்ஸுக்கு மெடிசன்றாங்க, அதனால் சூட்டில் வேலை செஞ்சுட்ருக்கோம், பைல்ஸ் கில்ஸ் வராமல் பாதுகாத்துருன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு?
நல்லா சாஃப்டாக தான் இருக்கும்.
இவ்வளோ நேரம் திட்டிவிட்டு ஒரு பீஸை இங்கேருந்து திருடிட்டாரு. நான் அசந்த நேரம் பார்த்து லபக்கன் எடுத்து வாயில போட்டுட்டாரு. இதுக்கே போயிட்டு மந்திரம் தந்திரம் எந்திரம் எல்லாம் பண்ணணும்.
இன்றைக்கி நம்ம பேபி நம்பர் 1க்கு ட்ரீட்மெண்ட்டு. கவர்னர் ஆயிலை ட்ரைன் பண்ணி புது ஆயிலை எடுத்து கிராங்கேஸ் டோரெல்லாம் ஒரே லீக்கு, எல்லா டோரையும் கலட்டி புது ஓரிங்கை மாட்டி நல்லா பல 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 பலன்னு கிராங்கேஸ் டோரெல்லாம் தொடச்சி அப்படியே கிராங்க் ஷாஃப்ட் டிஃப்ளெக்ஷனையும் முடிச்சிடலான்னு கிராங்க் ஷாஃப்ட் டிஃப்ளெக்ஷனையும் எடுத்துகிட்டு பாட்டம் அண்ட் பேரிங்கையும் ஒரு இன்ஸ்பெக்ட் முடிச்சுட்டு கிராங்கேஸ் இன்ஸ்பெக்ஷனையும் அப்படியே ஒரு இன்ஸ்பெக்ட் பண்ணி ஆயில் கண்டிஷன்லாம் செக் பண்ணிவிட்டு பாட்டம் அண்ட் போல்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே டோரை அழகாக மூடி பிடிச்சிட்டு ஃபவுண்டேஷன் போல்ட்டையும் செக்கிங் பண்ணிடலான்னு முடித்தா லூப் ஆயில் ஃபில்டர் லீக்கு. சரி நான் அதையும் கலட்டி அப்படியே ஓரிங்கெல்லாம் மாற்றி முடித்து ஒரு பர்ஃபார்மன்ஸையும் போட்டுட்டா.
सब दिख रहा है।
ஏதோ ட்ரெயினில் கரியடி போட்ட மாதிரி ஒரு எஃபெக்ட். நீ எப்படி இருக்கன்னு காட்டு.
आज का हो गया।
இவன் உள்ள பனியன் போட்டு வந்துடுறான், அதனால பனியனில் எல்லாமே உறிஞ்சிருது. பேம்பர்ஸ் பேன்கியார பேம்பர்ஸ்.
पैम्पर्स।
இவ்வளோ வேலையும் முடிக்கணும். பர்ஃபார்மன்ஸ் ஓகே. குளிச்சா மாதிரி இருக்கு பாரு. கரிபவ் இன்ஜின் ரூம் ஸ்பா. ஒரு வாரத்துக்கு தேவையான எல்லா வேர்வையும் வெளில வந்துருச்சு.
பேச விடுங்க, என்ன சொல்றாங்கன்னு கேட்போம்.
எல்லாத்துக்கும் காரணம் சூனியக்காரி தான். அவளுக்கு ரெண்டு குத்து கொடுமா. ஆ ஆ
ஏய், ஓடி வெளியே.
Don't push, அவங்களே வெளில போவாங்க.
எங்க அடிங்க, நான் வாங்கிக்கிறேன். ஆனா நான் சொல்றதை மட்டும் ஒரே ஒரு மண்ணாங்கட்டி நீ சொல்ல வேண்டாம். ஓடி வெளியே.
பாஸ், இது கனவாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க?
இனிமே இந்த வீட்ல நீ ஒரு நிமிஷம் இருந்தா கூட அது எனக்கு அசிங்கம்.
ஒரு ஃபுல் எபிசோடு இது வரைக்கும் என்னைக்காவது கனவுல இருக்குமா?
போ வெளியே.
கண்டிப்பாக இருக்கும். எனக்கு என்னமோ இன்ன வரைக்கும் நம்ப முடியல. எனக்கு என்னமோ அப்படிதான் ஏதோ டெஸ்ட் வைப்பாங்க.
நாம் காண்பது என்ன கனவா நினைவா? டேரக்டர் தெரிஞ்சுட்டான் போல இருக்கு.
இல்லை, ஒரு எபிசோட்
ரொம்ப இவ்வளோ பிரச்சனை நடக்குது, இந்த கீழே குடியிருக்கிறானே அவன் வரமாட்டானா? அப்படி ஒரு டெனண்ட்டா?
கீழே கூடிய நான் வரைக்கும் அவன் காமிச்சதே இல்லையே.
கீழே ஒருத்தன் குடியிருக்கான் பாஸ், வாடகை கொடுத்துருக்காங்க.
வாடகை விட்டுக்கிறேன். இவங்களே வாடகை தான் ஷூட்டிங் பண்ணுறாங்க. இது வரைக்கும் அவனை காமிச்சதே கிடையாது.
இப்படி ஒரு டெனண்ட்டு கிடைக்க வேணாம்னா என்ன பிரச்சனைனாலும் வெளியே வர மாட்டேன்றான் பாருங்க.
சென்னை சிட்டியில் நல்லா இருந்தாங்க.
ஓகே கமான், கனவு கலைஞ்சிருச்சுன்னு எதிரிங்க.